சின்ன சிறிய குடிலு கண்ணி மர மடியில் குழந்தையிருக்கே சின்ன சிறிய குடிலே கன்னி மர மடியில் கொழந்தைய சுத்திருக்காரே குடில கொஞ்சம் பார் குழந்தை சத்தம் கேளு தாளிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு கொழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு பனி பொழியும் இரவுலே பார்த்து பழுதிலே பனி பொழியும் இரவுலே பார்த்துங்கும் பாழுதிலே கொழும்பிலே சுப்பிருக்காரே குடில கொஞ்சம் பாரு சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை பாட்டு பாடிடு கொஞ்சம் பாரு பாட்டு பாடிடு காத்திருந்த காத்திருந்தவளையும் காரிடூழில் வந்தது காத்திருந்த காத்திருந்தவர்களையும் காரிடளில் வந்தது கொழந்தை பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் தாலாட்டு பாட்டு பாடிடு குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு மரவழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை கேசு பணம் இருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு சின்ன சேரிய கன்னி கன்னிமரி மணி con un bello esplendor